இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, செவிலியர்கள் வந்து சிவானந்த சாலை, சென்னையில இருக்கக்கூடிய சிவானந்த சாலை சேப்பாக்கத்துல அவங்களுடைய பணியை நிரந்தரம் சொல்லி போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க நேத்தைக்கு. இவங்க தொகுப்பூதிய நர்சுகளா பணியாற்றி இருந்தவங்க வந்து தங்களுடைய பணியை வந்து நிரந்தரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல நடந்த தேர்தல் வாக்குறுதிகள்ல திமுக அரசு சொன்னது முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குறுதியா பகுதி நேர, அதாவது தொகுப்பூதிய நர்சுகளை வந்து பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்ட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. ஆனா இந்த ஆட்சி முடிஞ்சு அடுத்த ஆட்சியும் வர்றதுக்கு சில மாதங்கள் தான் இருக்கு. இந்த நேரத்துல அவங்க எந்த ஒரு நடவடிக்கையுமே எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யறதுக்கு எதுவுமே பண்ணல அப்படிங்கிறதுக்காக சேப்பாக்கத்துல சிவானந்த சாலையில வந்து செவிலியர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர் வந்து சேர்ந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. பல மாவட்டங்கள் வந்து ஆயிரம் பேர் சேர்ந்து போராட்டம் பண்றாங்க. இதுல இவ அவங்களுக்கு, அதாவது நிரந்தர ப நர்சுகளுக்கு இணையான சம்பளத்தை எங்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இத உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டதுக்கு அப்புறமாவும் தமிழக அரசு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க. இந்த தொகுப்பூதிய நர்சுகள் வந்து என்னென்ன கோரிக்கை எல்லாம் வைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, உயர்நீதிமன்றத்துக்கு மேல மேல்முறையீடு பண்ணிருக்காங்க தெரியுமா, அந்த கோரிக்கையை கைவிடணும். அதே மாதிரி கோவிட் காலத்துல தற்காலிகமா பணிபுரிஞ்சாங்க நர்சுகள், அவங்கள எல்லாத்தையுமே வந்து பணி நிரந்தரம் செய்யணும். பட்ட படிப்பு, மேல் படிப்பு படிச்ச மேல் பட்ட படிப்பு படிச்ச இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அந்த ஊதியத்தை வந்து உயர்த்தி கொடுக்கணும். அரசு அந்த அனைத்து அரசு மருத்துவ கல்லூரிகள்லையும் நர்சிங் கல்லூரிகளையும் வந்து உருவாக்கணும். எல்லா அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திலையும் நர்சிங் மற்றும் நர்சிங் கண்காணிப்பாளர் பத பணியிடங்களை வந்து உருவாக்கணும். இந்த மாதிரி சில கோரிக்கைகளை இந்த செவிலியர்கள் வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட சுகாதாரத்துறை செயலாளர் இந்த நிர்வாகிகள்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்கார். செந்தில்குமார் வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்கார். ஆனா எதுக்குமே வந்து இந்த செவிலியர்கள் வந்து அதுக்கு அவங்களுக்கு வந்து சரியா வந்து படல, அவங்க பேச எதுவுமே வந்து எங்களுக்கு திருப்திகரமா இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த உண்ணாவிரத போராட்டம் பாத்தீங்கன்னா காலையில ஆரம்பிச்சு ராத்திரி ஏழு மணி வரைக்கும் தொடர்ந்துருக்கு. போலீஸ் வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த கூட்டத்தை கலைங்க, போராட்டம் நிறுத்துங்கன்னு சொல்றதுக்கு வந்து அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, எங்களோட கோரிக்கைகள் நிறைவேற்றும் வரை நாங்க வந்து இந்த போராட்டம் தொடருவோம் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த போலீஸ்காரங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்களை எல்லாரையுமே வந்து பஸ்ல ஏத்தி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல கொண்டு சேர்த்திருக்காங்க. இதனால செவிலியர்கள் எல்லாமே கோவப்பட்டுட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்கேயும் போயிட்டு மறுபடியும் விடிய விடிய போராட்டத்தை பண்ணிருக்காங்க. திமுக அரசுக்கு எதிராக வந்து முழக்கமிட்டு போராட்டத்தை பண்ணிருக்காங்க. அடக்குமுறையை கையாண்டு எங்களை வந்து இது பண்ணலாம், பெண்கள் தானே அப்படின்னு பண்ணலாம்னு பாக்குறீங்களே, எதுக்குமே நாங்க சலிச்சவங்க கிடையாது அப்படிங்கிறது போரா எங்க கோரிக்கைகள் நிறைவேற்றும் வரை எங்க போராட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போராட்டம் வந்து பேருந்து நிலையத்தில் தொடர்ந்ததுனால போலீஸ்காரங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேருந்து நிலையத்துல போராட்டம் செய்யறதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து மறுபடியும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்களை கைது செஞ்சு ஊரப்பாக்கத்துல கூட மண்டபத்தை அடைச்சிருக்காங்க. அடைச்சிட்டு அங்க இருந்து சில நிர்வாகிகளை மட்டும் கூட்டிட்டு போய் தலைமைச் செயலகத்துல சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, காலி பணியிடங்கள் இருந்தா மட்டும்தான் அதுக்கு வந்து பணி நிரந்தரம், அதுக்கு மட்டும்தான் பணி நிரந்தரம் செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா அந்த செவிலியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்ககிட்ட சுகாதாரத்துறை அமைச்சர் பேசினாரு, சுகாதாரத்துறை நிறைய பேர் பேசிருக்காங்க எங்ககிட்ட, பட் யார் பேசுனதுமே எங்களுக்கு வந்து திருப்திகரமா இல்ல. இந்த செவிலியர்கள் எல்லாம் பெண்கள் தானே, அவங்கள வந்து அடக்குமுறையை வச்சு இவங்களெல்லாம் வந்து அடக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு பண்றாங்க. காவல்துறை வச்சு வன்முறையை தூண்டி இந்த மாதிரி விஷயங்களை எங்களை பண்றாங்க. இந்த செவிலியர்கள்ட்ட இதை பத்தி கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அமைதியான முறையில தான் நாங்க வந்து போராட்டத்தை நடத்தினோம். ஆனா எங்களை ஒரு ஆட்டு மந்தையில ஆடுகளை தூக்கி போடுற மாதிரி அஞ்சு பஸ்ல தூக்கி போட்டு, ஒரு பஸ்ல நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு பேருக்கு மேல வந்து தூக்கி போட்டு கூட்டு போனாங்க. மூச்சு விட கூட எங்களுக்கு இடம் இல்லாத அளவுக்கு எங்க கூட இருந்த எட்டு பேரை ஜிஹெச்ல அனுமதிச்சிருக்காங்க. அது மாதிரி எங்க கூட வந்தவங்கள ஐநூறு பேரை காணல, அவங்க எங்க இருக்காங்கன்னு கூட எங்களுக்கு தெரியல. கோவிட் டைம்ல நாங்க நாலு பேர் செய்யக்கூடிய வேலையை ஒரே ஆளா செஞ்சோம். எல்லா வேலையுமே ஒரே ஆளா செய்வோம். ஊசி போடுறதா இருக்கட்டும், மருந்து கொடுக்கறதா இருக்கட்டும், பிரசவம் பார்க்கறதா இருக்கட்டும், எல்லாமே நாங்க ஒரே ஆளா பார்த்தோம். ஆனா அந்த நிரந்தர பணியாளர்களுக்கு நாற்பத்தெட்டாயிரம் சம்பளம், எங்களுக்கு பதினெட்டாயிரம் சம்பளம். நாங்க கேட்கக்கூடியதை அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அதே சம்பளத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி நாங்க கேட்கிறோம். ஆனா அந்த நாற்பத்தெட்டாயிரம் வாங்கக்கூடிய அவங்க ஒரு நாள் லீவ் போட்டாங்கன்னா அதே வேலையை நாங்க தான் செய்ய வேண்டியது இருக்கு. நாலு பேர் அஞ்சு பேர் செய்ய ஒரே வேலையை வந்து நாங்க ஒரே ஆளா செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றி வைங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப தாழ்மையா வந்து தமிழக அரசுல கேட்டுக்கிறோம். கண்டிப்பா வந்து எங்களுடைய கோரிக்கைகளை எங்க நிறைவேற்றி வைப்பீங்கன்னு நாங்க நினைக்கிறோம். இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றும் வரை நாங்க வந்து இந்த போராட்டத்துல போராட்டத்தை நடத்ததான் செய்வோம்னு சொல்லிட்டு விடிய விடிய வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த இந்த பிரச்சனையை பத்தி பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை மற்றும் அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரொம்பவும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய அந்த தேர்தல் வாக்குறுதியான இந்த நர்சுகளுடைய வேலை பணி நிரந்தரத்தை வந்து நீங்க நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்டிருக்காங்க.